முன்னாள் எம்பி திலீபன் இந்தியாவில் கைது. கொழும்பில் வர்த்தகர் ஒருவருக்கு அதிர்ச்சி கொடுத்த பெண். பாடசாலை விடுதியில் கொள்ளை, தந்தை தாய் மகன் கைது. தொப்புள் கொடி உறவு என கூறி நாசம் செய்யாதீர், தமிழக கடற்தொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை. அர்ச்சுனா எம்பியின் சரமாரி தாக்குதல், வெளியானது சிசிடிவி காட்சி. ஊழல் மிகுந்த நாடுகளில் இலங்கை எத்தனையாவது இடம் தெரியுமா? கடலில் அடித்துச் செல்லப்பட்ட பனிரண்டு இளைஞர்கள், ஒருவர் மாயம். பொகவந்தலாவை கெர்கஸ்வோல் பகுதியில் உள்ள பாடசாலையொன்றின் பிரதி அதிபருக்கு வழங்கப்பட்ட விடுதியினை உடைத்து மடிக்கணனி மற்றும் தங்க ஆபரணங்கள், பாடசாலையின் பாவனைக்கு வைக்கப்பட்டிருந்த எரிவாயு சிலிண்டர் ஆகியவற்றை திருடிய ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, தாய், பதினைந்து வயது மகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தந்தை, தாய் ஆகியோரை எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் பதினைந்து வயது மகனை சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் ஒப்படைக்குமாறு ஹட்டன் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நேற்று சந்தேக நபர்கள் ஹட்டன் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். பொகவந்தலாவை பாடசாலை ஒன்றின் பிரதி அதிபரின் விடுதியினை உடைத்து விடுதியில் இருந்த மடிக்கணனி மற்றும் தங்க ஆபரணங்கள், எரிவாயு நிரப்பும் சிலிண்டர் என்பன கடந்த பதினோராம் திகதி திருடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய பொகவந்தலாவை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். விசாரணையில் பொகவந்தலாவை கொர்கஸ்வோட் மேல்பிரிவு தோட்ட பகுதியில் உள்ள வீடு ஒன்றை பொகவந்தலாவை போலீசார் சோதனையிட்டனர். சோதனையிட்ட போதே குறித்த வீட்டில் திருடப்பட்ட மடிக்கணனி, தங்க ஆபரணங்கள், எரிவாயு நிரப்பும் சிலிண்டர் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டதுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் கைது செய்யப்பட்டதாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பின் புறநகர் பகுதியான மோதர பகுதியில் ஆறு நாட்களுக்கு முன்பு மீன் வியாபாரி ஒருவரின் வீட்டிற்கு பணிப்பெண்ணாக வேலைக்கு வந்த பெண்ணொருவர் ஒரு கோடி ரூபாய்க்கு அதிகமான மதிப்புள்ள தங்கப் பொருட்களை திருடிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருடப்பட்ட தங்கப் பொருட்களில் பதினாறு தங்கள் வளையல்கள், ஐந்து சங்கிலிகள், பதினான்கு மோதிரங்கள், ஐந்து பிண்டன்கள் மற்றும் ஒரு ஜோடி காதணிகள் உட்பட அவை சுமார் ஐம்பது பவுன் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் முதலாம் திகதி தொழிலதிபர் ஒரு செய்தித்தாளில் விளம்பரம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய பணிப்பெண்ணாக வேலைக்கு வந்த பெண்ணை பற்றி எந்த தனிப்பட்ட தகவலையும் பெற்றுக்கொள்ளாத நிலையில் வேலைக்கு அமர்த்தியதாக தொழிலதிபர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் ஏழாவது நாளிலிருந்து அவரது வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோதரை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நளின் தர்ஷனவின் நெறிப்படுத்தலின் கீழ் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் தாக்குதல் சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் கடந்த பதினோராம் திகதி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது தொலைபேசியில் ஒரு காணொலியை படப்பிடித்துக் கொண்டிருந்த போது அதை எதிர்த்த இரண்டு நபர்களால் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரும் தாக்கப்பட்டதாக கூறி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் காயமடைந்த மற்றொரு நபரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்தோடு தாக்குதலுக்குள்ளான முன்னரான சம்பவ இடத்தில் நடந்த வாக்குவாதம் குறித்த காணொலியை அர்ச்சுனா தனது சமூக ஊடக கணக்கில் வெளியிட்டிருந்ததோடு அதற்கு பின்னர் நடந்த சம்பவங்கள் அதில் பதிவாகியிருக்கவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் அந்த தாக்குதல் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளியாகியுள்ளதோடு அதில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவால் நபர் ஒருவர் சரமாரியாக தாக்கப்படும் சம்பவமும் பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மிகவும் ஊழல் நிறைந்த நாடுகளின் கண்ணோட்ட குறியீடு தரவரிசை பட்டியலில் இலங்கை நூற்றி இருபத்தி ஓராவது இடத்தில் உள்ளது. மொத்தம் நூற்றி எண்பது நாடுகளை கொண்ட இந்த பட்டியலில் ஊழல் குறைந்த நாடாக தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக டென்மார்க் முதலிடம் பிடித்துள்ளது. சர்வதேச வெளிப்படைத்தன்மை என்ற தன்னார்வ அமைப்பு இந்த குறியீட்டை ஒவ்வொரு ஆண்டும் வெளியிட்டு வருகிறது. அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் நடைபெறும் ஊழல் உட்பட பதிமூன்று தரவுகளின்படி பூஜ்ஜியம் முதல் நூறு மதிப்பெண்கள் அடிப்படையில் இந்த தரவரிசை பட்டியலை வெளியிடுகிறது. இதில் ஊழல் மிகுந்த நாடு என்றால் பூஜ்ஜியம் மதிப்பெண்ணும், ஊழலற்ற நாடு என்றால் நூறு மதிப்பெண் என்ற அடிப்படையில் நாடுகள் தரவரிசைப்படுத்தப்படுகின்றன. ஊழல் குறைந்த முதல் பத்து நாடுகளில் டென்மார்க் தொன்னூறு மதிப்பெண்களுடன் முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பின்லாந்து எண்பத்தி எட்டு மற்றும் சிங்கப்பூர் எண்பத்தி எட்டு அடுத்தடுத்த இடத்தில் உள்ளன. ஊழல் மிகுந்த முதல் பத்து நாடுகளில் தெற்கு Sudan, Somalia, Venezuela, Syria, Libya, Equatorial Guinea, Nicaragua, Sudan. தெற்காசியாவை பொறுத்தவரை இந்தியா தொன்னூற்றி ஆறாவது இடத்திலும், பாகிஸ்தான் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது இடத்திலும், வங்கதேசம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது இடத்திலும் உள்ளன. பாணாந்துறை கடலில் நீராடி கொண்டிருந்த போது அலையில் அடித்துச் செல்லப்பட்ட பன்னிரண்டு பேரில் பதினோரு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாகவும் பாணாந்துறை உயிர் பாதுகாப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. பாணாந்துறை கெசல்வத்த கெமினு மாவத்தையைச் சேர்ந்து பதினெட்டு வயதுடைய கேசன் சாந்தருவன் என்ற இளைஞரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். காணாமல் போன இளைஞன் தனது மூத்த சகோதரர், இரண்டு நண்பர்கள் மற்றும் எம்பிலிப்பிட்டிய பகுதியிலிருந்து சுற்றுலாவிற்கு வந்த எட்டு பேர் கொண்ட குழுவுடன் பாணாந்துறை கடலில் நீராடி கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது அவர்கள் திடீரென அலையில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். அச்சமயம் கடற்படை மற்றும் காவல்துறை உயிர்காப்பாளர்கள் கடலில் குதித்து அலையில் அடித்துச் செல்லப்பட்டு பதினோரு பேரை மீட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் கடல் வளத்தை அழித்தொழிக்கும் நடவடிக்கையில் தமிழக கடற்தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர் எனவும், இவ்வாறு நாசகர செயலில் ஈடுபட்டுவிட்டு செல்லும் வழியில் தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை எனவும் கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழக கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறும் செயற்பாடு தொடர்பில் நேற்று ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, தமிழக கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல் அதிகரித்துள்ளது. கடந்த காலங்களில் மூன்று நாட்கள் வந்தார்கள். தற்போது ஏழு நாட்களுக்கும் வருவதற்கு முற்படுகின்றார்கள். எமது நாட்டு மீன்களை பிடிப்பது மட்டுமல்ல, கடல் வளத்தை நாசம் செய்கின்றனர். இதனால் நாளைய தலைமுறையினருக்கு கிடைக்கக்கூடிய கடல் வளம் இல்லாமல் போகின்றது. எனவே இலங்கை எல்லைக்குள் வந்து மீன்பிடிக்க வேண்டாம் என தமிழக கடற்தொழிலாளர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது. எமது நாட்டு கடல் எல்லைக்குள் வந்து மீன்களை பிடித்துக் கொண்டு செல்லும் வழியில் எங்களை தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை. தமிழக கடற்தொழிலாளர்கள் மீதோ தமிழக தலைவர்கள் மீதோ எமக்கு எவ்வித கோபமும் இல்லை. ஒரு சில கடற்தொழிலாளர்கள் தான் ரோலர் படகுகளை பயன்படுத்தி தடை செய்யப்பட்ட வலைகளையும் பயன்படுத்தி எமது கடல் வளத்தை நாசமாக்குகின்றனர். அதனையே நாம் எதிர்க்கின்றோம். எமது நாட்டு எல்லைக்குள் அத்துமீறாவிட்டால் எவரையும் கைது செய்ய வேண்டிய தேவைப்பாடு எழாது. எனவே எங்களது கடல் எல்லைக்குள் புகுந்து கடல் வளங்களை நாசமாக்க வேண்டாம் என போராடும் தமிழக கடற்தொழிலாளர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அவர்கள் எல்லை தாண்டாவிட்டால் எவ்வித பிரச்சினையும் எழாது என தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இந்தியாவின் மதுரைக்கு சென்ற திலீபன் அங்கிருந்து பிறிதொரு கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முற்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் கேரளா கொச்சி என்ற இடத்தில் வைத்து தமிழக போலீசாரால் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியாவின் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.